இவ்வாறு செய்வதால் புத்திர பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வடிவில் நாற்புறமும் கிளிகள் இருப்பது போன்ற வடிவமைப்பு அருமையாக உள்ளது. சனீஸ்வரர் இவர்களுடைய தரிசனம் அனுக்கிரகம் ஒரே இடத்தில் கிடைப்பது மிக சிறப்பாகும். இச்சந்நிதியில் உள்ள சனீஸ்வர பகவான் மூல விக்கிரகம் அருள் தரும் ஆனந்த முகத்துடன் வழிபடும் பக்தர்களுக்கு நல்லாசி நல்கும், துன்பங்களை தீர்க்கும் அனுக்கிரக மூர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளார். அம்பெய்து யானையின் மீது ஊடுருவி வெளியே வந்து புலியின் மீது பாய்ந்து பின்பு மான் மற்றும் பன்றியை பதம் பார்த்து அதன் பிறகு
கோயில் இன்னும் பள்ளத்தில் இருக்கு.
பள்ளத்தில் இருக்குது.
நன்றி.
ஓ, இதான் கொன்றையா?
மொத்தம் எவ்வளோ? 72.
ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவிலை தரிசனம் பண்ண போறோம். இந்த அழகிய கோவிலோட அமைவிடம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம். புராண பெயர் ராஜபுரம். இங்கு மூலவராக அருள்மிகு கைலாசநாதர், உற்சவராக சோமாஸ்கந்தர், தாயார் அறம் வளர்த்த நாயகி, தல விருட்சமாக வில்வம், தீர்த்தமாக சிவகங்கை தீர்த்தம். இங்கு இறைவன் சுயம்புலிங்கமாக அருள் பாலிக்கிறார். இறைவனது திருமேனியில் அம்பு பட்ட தழும்பு உள்ளது. மேற்கு நோக்கிய தலம் இது. முதல்ல இத்தல வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். வல்வில் ஓரி என்னும் மன்னன் கொல்லிமலையை தலைநகராக கொண்டு இப்பகுதியை ஆட்சி செய்து வந்தான். வில்வித்தையில் வீரனான இம்மன்னன் சிறந்த சிவபக்தன். ஒரு சமயம் இப்பகுதிக்கு வேட்டைக்கு வந்தான். வனத்தில் நீண்ட நேரமாக தேடியும் ஒரு மிருகம் கூட கண்ணுக்கு சிக்கவில்லை. களைத்து போன ஓரி மன்னன் ஓரிடத்தில் வெண்பன்றியை கண்டான். உடனே பன்றி மீது அம்பை எய்தான். அம்பினால் தாக்கப்பட்ட பன்றி அங்கிருந்து ஓடியது. மன்னன் பின்தொடர்ந்தான். நீண்ட தூரம் ஓடிய பன்றி ஒரு புதருக்குள் மறைந்து கொண்டது. மன்னன் புதரை விலக்கிய போது அவ்விடத்தில் சுயம்பு லிங்கத்தை கண்டான். லிங்கத்தின் நெற்றியில் மன்னன் எய்த அம்பு தாக்கியதில் இரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. கலங்கிய மன்னன் சிவனை வணங்கினான். சிவன் அவனுக்கு சுயரூபம் காட்டி தானே பன்றியாக வந்ததை உணர்த்தினார். அதன் பின் மன்னன் இவ்விடத்தில் கோவில் எழுப்பினான். கைலாசநாதர் கருவறையில் சுயம்பு லிங்கமாக காட்சி தருகிறார். இவரது திருமேனியில் அம்பு பட்ட தழும்பு உள்ளது. பொதுவாக சிவராத்திரியின் போது இரவில் சுவாமிக்கு 4 கால பூஜை தான் நடக்கும். இத்தலத்தில் 6 கால பூஜை செய்கிறார்கள். அன்னை அறம் வளர்த்த நாயகி தனி சந்நிதியில் மேற்கு நோக்கி காட்சி தருகிறாள். இவளுக்கு முன்புறம் மகாமேரு உள்ளது. அன்னை சந்நிதியில் பௌர்ணமி அன்று காலையில் விசேஷ ஹோமம் நடக்கிறது.
குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் வளர்பிறை பிரதோஷத்தின் போது உச்சி காலத்தில் இந்த அம்பிகையிடம் விசேஷ வழிபாடு செய்கிறார்கள். அப்போது அரிசி, தேங்காய், பழம் மற்றும் உப்பில்லாத சாதத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபடுகிறார்கள். இவ்வாறு செய்வதால் புத்திர பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நெல்லி இத்தலத்தின் விருட்சம். கோபுரத்திற்கு கீழே உள்ள விநாயகர் எதிரே நந்தியுடன் காட்சி தருவது விசேஷம். இவரை வணங்கிவிட்டே கோவிலுக்குள் செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். சிவன் கோஷ்டத்தில் சிவதுர்க்கை காட்சி தருகிறாள். ஆடி கடைசி வெள்ளியின் போது இவளுக்கு சங்காபிஷேகம் செய்யப்படுவது சிறப்பு. இக்கோவில் பிரகார வலத்தை துவங்கும் போது முதலில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்பாள் சந்நிதியும், பிரகாரத்தின் முடிவில் ராமேஸ்வரர் பர்வவர்தனி அம்பாள் சந்நிதியும் அமைக்கப்பட்டுள்ளது. விஸ்வநாதர் சந்நிதி விமானம் காசி தலத்தை போன்று அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு காசி ராமேஸ்வரம் தலங்களில் அருளும் சிவனை இங்கு தரிசிக்கும் விதமாக இக்கோவில் அமைக்கப்பட்டிருப்பது விசேஷமான சிறப்பாகும். கங்கை தீர்த்தம் பிரகாரத்தில் உள்ளது. இந்த தீர்த்தம் தானாக தோன்றியதாக சொல்கிறார்கள். சிவ அம்சமான வீரபத்ரருக்கு தனி சந்நிதி உள்ளது. இவருக்கு எதிரே நந்தியும் உள்ளார். அருகில் ஒரே கல்லில் செய்யப்பட்ட புடைப்பு சிற்பமாக சங்கட விநாயகர் அருள் பாலிக்கிறார். கையில் ருத்ராட்ச மாலையுடன் இருக்கும் இவரை வணங்கி கல்வியில் சிறப்பிக்கலாம் என்பது நம்பிக்கை. இங்கு தட்சிணாமூர்த்திக்கு தனியே உற்சவர் உள்ளார். இவரது பீடத்திலேயே 4 சீடர்களும் இருக்கின்றனர். ஒவ்வொரு மாதமும் முதல் வியாழக்கிழமை அன்று இவர் தட்சிணாமூர்த்தி சந்நிதிக்கு எழுந்தருளுகிறார். அப்போது விசேஷ அபிஷேகம் மற்றும் ஹோமங்கள் நடக்கிறது. அந்த நேரத்தில் இவரிடம் வைத்து பூஜிக்கப்பட்ட மஞ்சள் கயிறை பிரசாதமாக தருகின்றனர். காலபைரவர் மற்றும் சனீஸ்வரருக்கு தனித்தனி சந்நிதிகள் உள்ளது. கார்த்திகை முதல் நாளில் பைரவருக்கு ஏகாதச ருத்ர பாராயணம் நடக்கிறது. 63 நாயன்மார்களுக்கும் குரு பூஜை உண்டு. நாகர் சந்நிதியும் உள்ளது. நாகதோஷம் மற்றும் பிற தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் நாகருக்கு மஞ்சள், பூ, சர்க்கரை பொங்கல் படைத்து பாலபிஷேகம் செய்து வழிபடுகிறார்கள். இதனால் தோஷ நிவர்த்தியாவதாக நம்பிக்கை. பஞ்சலிங்கம், கஜலட்சுமி, சரஸ்வதி, ஐயப்பன், நாயன்மார் நால்வர் மற்றும் சந்தான குரவர்களும் உள்ளனர். அன்னை சந்நிதிக்கு அருகில் முருகன் பால தண்டாயுத பாணியாகவும் வள்ளி தேவானையுடன் கல்யாண சுப்பிரமணியராகவும் தனித்தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். இவ்வாறு ஒரே சமயத்தில் முருகனின் 2 கோலங்களையும் இங்கு தரிசிக்கலாம். அருணகிரிநாதரால் பாடப்பட்டவர் இவர். மாசி மகத்தன்று இவருக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது.
இப்ப நம்ம நாலு கால் மண்டபத்தை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மண்டபத்தோட சிற்ப வேலைப்பாடு மிகவும் சிறப்பு. இங்கு மையப்பகுதியில் மேற்பகுதியில் காணப்படும் சிற்பம் மிகவும் அற்புதமாக உள்ளது. தாமரை போன்ற வடிவில் நாற்புறமும் கிளிகள் இருப்பது போன்ற வடிவமைப்பு அருமையாக உள்ளது. அதில் ஊஞ்சலும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபமும் நந்தியும் நந்தி மண்டபமும் ஒரே காலத்தில் கட்டப்பட்டவையாக இருக்கலாம் என்கின்றனர். 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டவையாக இருக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. நிறைய தகவல்களை ஆங்காங்கே சொல்லியிருப்பேன். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இக்கோவிலில் நவக்கிரக வழிபாடு கிபி 1976 வருகிறது. சனி பகவானுக்கு தனி சன்னதி கிபி 1982 கோவிலின் வடகிழக்கில் அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு இக்கோவிலில் நவக்கிரக வழிபாடு கிடையாது. சனீஸ்வர பகவான் சன்னதியின் சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். சனீஸ்வர பகவான் சன்னதியில் உள்ள மூல விக்கிரகம் சனி பகவான் திசையான மேற்கு திசை நோக்கி இக்கோவிலின் சனி மூலையில் அமைந்துள்ளது சிறப்பாகும். சனீஸ்வரருடைய குருநாதர் ஸ்ரீ பைரவர் சன்னதி அருகிலேயே சனீஸ்வரர் சன்னதி அமைந்துள்ளது மிக சிறப்பாகும். குரு பைரவர், சிஷ்யர் சனீஸ்வரர் இவர்களுடைய தரிசனம் அனுக்கிரகம் ஒரே இடத்தில் கிடைப்பது மிக சிறப்பாகும். இச்சன்னதியில் உள்ள சனீஸ்வர பகவான் மூல விக்கிரகம் அருள் தரும் ஆனந்த முகத்துடன் வழிபடும் பக்தர்களுக்கு நல்லாசை நல்கும், துன்பங்களை தீர்க்கும் அனுக்கிரக மூர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளார். சனீஸ்வர பகவான் சந்நிதியின் அடிப்பீடத்தில் முறைப்படி ஆகம விதிகளின்படி ஸ்ரீசக்கரம், நவரத்தினங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலை கட்டிய மன்னன் வல்வில் ஓரியை பற்றி தெரிந்து கொள்வோம். கடையேழு வள்ளல்களுள் ஒருவரான ஓரி சிறந்த வில்லாளி. கொல்லிமலைக்கும் அதை சார்ந்த நாட்டிற்கும் தலைவன் இவரே. இவர் வல்வில் ஓரி எனவும் ஆதன் ஓரி எனவும் அழைக்கப்பெறுவார். தமிழகத்தின் கொல்லிமலை பகுதியில் ஆண்டுதோறும் வல்வில் ஓரியின் நினைவாக திருவிழா கொண்டாடப்படுகிறது. வல்வில் ஓரியோட வில் எய்தும் திறமை எப்படிப்பட்டதுன்னா, அவர் எய்த ஒரே அம்பால் யானை, புலி, மான், பன்றி, உடும்பு ஆகியவைகளை வீழ்த்திடுவார். இப்படிப்பட்ட மாவீரனின் திறமையை நமக்கு புரிய வைக்கும் வகையில் கோவில் கோபுரத்துல அதற்கான சிற்பத்தை வடிவமைச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த சிற்பத்தையும் நாம கண்டு ரசிக்கலாம்.
கோவிலின் கருவறை தெற்கு புற சுவற்றில் தட்சிணாமூர்த்தி சந்நிதிக்கு அருகில் கற்களால் செய்யப்பட்ட ரதம் மற்றும் கோவில் சுவரில் செதுக்கப்பட்ட அழகிய கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிப்பது போல் ரதத்தோடு இருப்பது போல் காட்சி தருகிறார். கோவில்ல மதிய வேளையில அன்னதானம் கொடுக்கறாங்க. கோவிலுக்கு வரும் பக்தர்களும் அன்னதானத்துல பங்கு பெறும் வகையில் இன்முகத்தோட பரிமாறுறாங்க. உணவு பரிமாறுற அந்த அம்மாவோட செயல் எனக்கு பிடித்து போக அவங்களையும் நான் படம் பிடிச்சிருக்கேன்.
உங்கள் பேர்?
பச்சியம்மாள்.
பச்சையம்மாளா?
பச்சியம்மாள்.
பச்சையம்மாள் அம்மாவிற்கு ஒரு வாழ்த்து கூறலாமே. இத்தல இறைவன் சுயம்புலிங்கமாக அருள் பாலிக்கிறார். இவரது திருமேனியில் அம்பு பட்ட தழும்பும் உள்ளது. இக்கோவில் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
பிரகாரத்திலுள்ள வன்னி மரத்தின் அடியில் வல்வில் ஓரி மன்னனுக்கு சிலை உள்ளது. இவர் வில், அம்பு மற்றும் இடுப்பில் கத்தியுடன் நின்ற கோலத்தில் வணங்கியபடி காட்சி தருகிறார். ஆடி பெருக்கன்று இவருக்கு சிறப்பு அபிஷேகமும் சுண்டல், பொங்கல் நைவேத்தியம் படைத்து விசேஷ பூஜைகளும் செய்யப்படுகிறது. கோவில் கட்டிய மன்னருக்காக இவ்வாறு விசேஷ வழிபாடு நடத்தப்படுவது சிறப்பு. மகா மண்டபத்திற்கு வெளியே ஒரு பழைய நந்தி உள்ளது. அதுதான் கோவில் கட்டுவித்த காலத்தில் நந்தியாக இருக்க வேண்டும். அந்த நந்தியை இப்ப நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். கோவிலுக்கு வெளியே அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய அழகிய நந்தி மண்டபத்தில் பெரியதாக மிக நேர்த்தியாக ஆடை அணிகளுடன் கல்லால் செதுக்கிய அழகிய நாயக்கர் காலத்து நந்தி ஒன்று உள்ளது. அந்த நந்தியும் நந்தி மண்டபமும் சிற்பக்கலையின் உச்சம் என்றே சொல்லலாம். சற்று முன் நான் கூறிய வல்வில் ஓரி மன்னனின் வில் திறமைக்கு அடையாளமான சிற்பக்கலை சான்றுகள் கோபுரத்தின் மேல் உள்ளது. மன்னன் ஓரி அம்பெய்து யானையின் மீது ஊடுருவி வெளியே வந்து புலியின் மீது பாய்ந்து பின்பு மான் மற்றும் பன்றியை பதம் பார்த்து அதன் பிறகு உடும்பின் மீது பாய்ந்து அம்பு வெளியே வரும் அற்புத காட்சியை கோவில் கோபுரத்துல செதுக்கி வச்சிருக்காங்க.
பர்மிஷன் வச்சுக்கிறோம்.
ம்.
நான் காடை போட்டிருக்காங்க.
கோயில் இன்னும் பள்ளத்தில் இருக்கு.
பள்ளத்தில் இருக்குது.
ம்.
எல்லாம் புதுப்பிச்சிருக்காங்க எல்லாம்.
அப்போ வந்து புதுப்பிச்சிருக்காங்க அதெல்லாம் ஒரு 50-100 வருஷத்தில்.
ஓ, மார்பிள் அது இது.
ஆமாம், அடியில எல்லாம் இன்னும் கருங்கல் அப்படியே இருக்குது. அவர் வல்வீரர் காலத்தில் புதுப்பிச்சிருக்காங்க. தெரியுங்களா?
இரு.
ஆ,
அங்கே அப்படியே அந்த கோபுரம் சின்னதாக வச்சுக்காங்க பாருங்க, அதுதான் அந்த காலத்தில் இருந்தது.
இது இப்போ ஃப்ளாட்டாக இருக்கு இல்லைங்களா? இந்த இருக்குல்ல,
இதே மட்டம்
ம்.
அதனால இது கொங்கு நாடு ராஜபுரம்.
எல்லாம் செதஞ்சு போச்சு. 2000.
இது என்ன? இதுதான் அந்த இதுங்களா?
கொன்றை மரம் விதை.
கொன்றை விதை, இதுதான் கொன்றை.
ஓ, இதான் கொன்றையா?
மொத்தம் எவ்வளோ? 72ங்களா? 72 கொன்றை.
72 கொன்றை இருக்கு.
இந்த தம்பி கோவிலை பற்றின நிறைய விவரங்களை நம்மளுக்கு தெரிவிச்சாரு. நாங்க அவர் பேரை கேட்க மறந்துட்டோம். இந்த இடத்துல அவருக்கு நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.